நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பத்து சென்ட் இடத்த பார்த்துடலாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நீங்கள் பொள்ளாச்சியிலிருந்து வந்தீங்கன்னா கோட்டாம்பட்டி தாண்டி புளியம்பட்டி, புளியம்பட்டி தாண்டினோனது விஸ்வசிஷ்யா வித்யோதயா ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஏரியா பத்து சென்ட்டு. இந்த பத்து சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி ரோடு ஃபேஸிங்கோட இந்த பூ இந்த இடம் நம்மளுக்கு வந்திருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு ஆயிடுச்சுங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்கில் கிழக்கு ப முகமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்பவே அருமையான ஒரு இடம். அதே மாதிரி இந்த ஏரியாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடு போனீங்கனாலும் நல்ல பீக்காக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். அடுத்த சிட்டி, சரிங்களா, பொள்ளாச்சி தாண்டி அடுத்த சிட்டி லெவலில் இருக்கக்கூடிய இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்குங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த ஏரியாவில் நம்மளுக்கு இடம் கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. ஸோ அந்த அளவு பீக்கான ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு பத்து சென்ட் கிடைச்சிருக்குதுங்க. அருமையான மெயின் ரோடு ஃபேஸிங், அதாவது நான்கு வழிச்சாலை முகப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்து பக்கத்தில் இருக்கிற வியூஸ் பார்த்துக்கோங்க. வித்யோதயா ஸ்கூலு, ராசக்காபாளையம், சரிங்களா, அந்த பீக்கான இடம், மெயின் பஸ் ஸ்டாப்பு. கால் பண்ணுங்க. சென்ட் பதினாறு லட்சம் கேட்கும் விலை.